மீண்டும் வணக்கம் டைமண்ட் டிவி நேயர்களே, இது உங்கள் அபிமான டைமண்ட் டிவியின் வினாடி வினா நிகழ்ச்சிக்கு மீண்டும் உங்களை அன்புடன் வரவேற்பது உங்கள் கலங்கரை தமிழன் தோமா பாக்கியா. அரசு பள்ளிகள் மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கு ஒரு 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 பக்கம் வினாடி வினாவும், தனியார் பள்ளிக்கு ஒரு பக்கம் வினாடி வினாவும் நடைபெற்றுக் கொண்டது. இப்பொழுது அரசு பள்ளி மாணவிகள் யார் எங்கிருந்து வந்திருக்கிறார்கள் என்பதை அவர்களே அறிமுகப்படுத்திக் கொள்வார்கள். நீங்கள்.
டைமண்ட் டிவி நேயர்களுக்கு வணக்கம். என் பெயர் டேவி பாலா. நான் காமராசர் அரசு உயர்நிலைப் பள்ளியிலிருந்து வந்திருக்கிறேன். எனது தலைமை ஆசிரியர் பெயர் ஆர் அமுதா மேம்.
அப்பாடா, பிரச்சனை இல்லைங்க, வேகமாக பேசுனது சொல்ல வேண்டி இல்லைங்க, அவர் நல்லா பேசுறாரு. அதே மாதிரி வேகமாக பேசிட்டீங்கன்னா இப்படி நேராக பேசுவேன், இல்லைன்னா இப்படி திரும்பிட்டு அப்புறமா நல்லா இருக்கீங்களா அப்படியே ஒரே பக்கம் போயிடுவேன். அது உங்க கையில இருக்கு. பேசுங்க பாரு.
டைமண்ட் டிவி நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். என் பெயர் ஆர் நாகலட்சுமி. நான் அன்னை தெரசா அரசு பெண்கள் மேல்நிலை பள்ளியிலிருந்து வருகிறேன். நான் பத்தாம் வகுப்பு படிக்கிறேன். என் தலைமை ஆசிரியர் பெயர் ஞானபிரகாஷ்.
நான் இந்த பக்கமே இருக்கிறேன், நல்லா இருக்கு. ஆனா என்ன மூச்சு விடாம பேசினார். நான் இடையில நிறுத்தியா மூச்சையை நிறுத்தியான்னு அந்த நிறுத்து இல்ல, மூச்சை விடுவாருன்னு பார்த்தா இந்த என்னமோ ஒரு படத்தை பாட்டு பாடின மாதிரி இருந்துச்சு. முத்துமணி ரத்தினங்களும் கட்டிய பவளம் கொட்ட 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 ஆகா எனக்கு மூச்சு வாங்கினுச்சு. நல்லா இருந்தது அது சொன்னது. சரியா, இப்போ அறிமுகம் முடிஞ்சிருச்சு.
நன்றி.
இப்போ உங்களுக்கான கேள்விக்கு நேரடியா போயிடலாம். போயிடலாமா?
போயிடலாம்.
போயிடலாம். அரசு பள்ளி நிகழ்ச்சியின் விதிமுறைகள்: பத்து கேள்விகள் கேட்கப்படும். அதிக மதிப்பெண் எடுப்பவர்கள் இரண்டாவது சுற்றுக்கு போவீர்கள். ரெண்டு பேருக்கும் வாழ்த்துக்கள்.
நன்றி.
வாழ்த்துக்கள். நீங்க ரெண்டு வாழ்த்து சொல்லுங்க.
All the
All the
அம்மா
best.
best.
ஏயா வாழ்த்து சொல்லுங்கன்னா நான் சொல்றதை விட்டுட்டு ஆல் the பெஸ்டா. இப்போ என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க ரெண்டு பேரும் இந்த நிகழ்ச்சிக்கு முன்னாடி உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தீங்களே, ரெண்டு பேரும் ஏற்கனவே இந்த நிகழ்ச்சி வரதுக்கு முன்னாடி தோழிகளா?
ஆமாம்,
ஆமா,
எப்படி?
நான் ஸ்கூலில் படித்தோம்.
ஒரே ஸ்கூலு.
சரி சார், ரெண்டு பேரும் இவ்வளோ பேசிட்டு இருக்கும்போது யோசிச்சேன், என்னடா அப்படி பேசிக்கிறாங்க ரெண்டு பேரும், இங்கே வந்து பழக்கணுமா அது வரை தெரியலையேன்னு பார்த்தேன். அப்போ தப்பு இல்லை, ரெண்டு பேரில் யார் ஒருத்தர் வெற்றி வாய்ப்பை இழந்தாலும் கவலை இல்லை. உங்களுக்கான முதல் கேள்வி இதுதான். வாக்கிய வகை அறிக. என்னடா எடுத்தன இலக்கணமா ஒரு கேள்வி கேட்கப்படாதா அப்படின்னு கேட்கறது புரியுது, வேற வழி இல்லை. வாக்கிய வகை அறிக. பந்தாட்டம் தம்பியால் ஆடப்பட்டது, எவ்வகை வாக்கியம்? உங்களுக்கான குறிப்பு தன்வினை, செய்வினை, செயற்பாட்டு வினை. வாக்கிய வகை அறிக. பந்தாட்டம் தம்பியால் ஆடப்பட்டது, தன்வினை, செய்வினை, செயற்பாட்டு வினை. எது சரி?
செயல்பாட்டு வினை.
தன்வினை, செய்வினை. மீதம் செய்வினை என்பதுதான் தவறான பதில்.
செய்வினை.
செயற்பாட்டு வினை என்பது மிகச் சரியான பதில். இரண்டு மதிப்பெண்கள் பெற்றிருக்கிறீர்கள், வாழ்த்துக்கள். உங்களுக்கான அடுத்த கேள்வி, இந்தியாவின் மிகப்பெரிய பொதுத்துறை வங்கி எது? இந்தியாவின் மிகப்பெரிய பொதுத்துறை வங்கி எது? உங்களுக்கான குறிப்பு State Bank of India, Indian வங்கி, யூனியன் வங்கி. எது சரி?
இந்தியாவின் மிகப்பெரிய பொதுத்துறை வங்கி எது? State Bank of India, Indian வங்கி, யூனியன் யூனியன் வங்கி.
State Bank of India.
மீதம் இருக்கிறது யூனியன் வங்கி, இந்தியன் வங்கி.
இந்தியன் வங்கி.
இந்தியன் வங்கி என்பதுதான் சரியான பதில். இல்லை, தவறா? சரியா? அப்ப நான் சொன்னது தப்பா அப்படின்னு ஒரு ஏக்கம் போய் அப்படி கீழே இறங்கிட்டு அப்படி ஏங்க வேண்டாம். நீங்க சொன்ன ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா என்பதுதான் மிக சரியான பதில். உங்களுக்கான அடுத்த கேள்வி, இவற்றுள் மனிதன் முதல் முதலில் எதை செய்தான்? இவற்றுள் மனிதன் முதல் முதலில் எதை செய்தான்? உங்களுக்கான குறிப்பு, பயிரிட்டான், நீல நிலத்தை கீறி பயிரிட்டான், வேட்டையாடினான், கற்கருவிகள் செய்தான். எது சரி? நீங்க தான் ஃபர்ஸ்ட் அடிச்சீங்க. நிலத்தை கீறி பயிரிட்டான், வேட்டையாடினான், கற்கருவிகள் செய்தான்.
மூணாவது ஆப்ஷன்.
மூணாவது கற்கருவிகள் செய்தான்.
அதுக்கு விளக்கம்.
அது விளக்கம்னா கல் கல்லை கூர்மையாக்குறது, கல்லை வந்து கூர்மையாக்கி கம்புல கட்டி வேட்டையாடுறது, அது மாதிரி
மூணாவது ஆப்ஷன் கற்கருவி செய்தான்.
கற்கருவிகள் செய்தான். மீதம் இருக்கிறது பூமி பந்தை கீறி பயிரிட்டான், வேட்டையாடினான்.
வேட்டையாடினான்.
வேட்டையாடினான் என்பதுதான் சரியான பதில். முதல்ல சாதாரணமா வேட்டையாடினா அதை கற்கருவிகள் செய்யல, அதுதான் அதுதான் விளக்கம் கொடுக்க வர, அதான் கொடுக்க வர.
அதுக்கு முன்னாடி இதெல்லாம் பண்ணுவாங்கல்ல, செய்யலையா?
இது நல்லா இருக்கு, இப்படி கேட்கறது நல்லா தான் இருக்கு. அதாவது நீங்க இவர் இவர் கேட்டது பாருங்க, அது என்ன யோசிச்சாரு தெரியுமா? கற்களை கூராக்கி வேட்டையாடினான் தானே, அப்ப முதல்ல கற்கருவிகள் தானே செஞ்சிருக்கணும் அப்படின்னா இல்ல, அவன் யதார்த்தமா வேட்டையாடினா அது அவனுக்கு கடினமா இருந்துச்சு, அதை இப்படி செய்யலாமேன்னு யோசிச்சு அதுக்கப்புறம் கற்கருவிகள் செய்து வேட்டையாடினான்.
சரி.
சரியா?
ம்
உங்களுக்கான இதுதான் நீங்கள் சொன்னதுதான் வேட்டையாடுதல் சரியான பதில். உங்களுக்கான திருக்குறள் போட்டி. அவங்க முன்னாடி விளையாண்டவங்க நினைச்சுக்கிறாங்க, அப்பாடா நான் திருக்குறள்ல இருந்து தப்பிச்சிட்டேன் அப்படின்னு. உங்களுக்கான திருக்குறள் போட்டி. ஒன்று, ஒரு திருக்குறள் யாருக்கு தெரியும்?
எனக்கு
இரண்டு, மூன்று,
எனக்கு தெரியும்.
எனக்கு தெரியும்.
நாலு சொல்கிறேன்.
மூணு, நான் நான் அஞ்சு,
கொண்டே விடுவேன்.
ஆறு,
ஏழு.
எட்டு.
அதுதான்
வேண்டாம், சேலஞ்ச் பண்றீங்களா?
சேலஞ்ச்.
ஆனா அவரு ரொம்ப கான்பிடண்டா சொல்லிட்டு வந்தாரு. ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு நல்லா கான்பிடண்டா சொன்னார், நல்லா இருந்தது, தன்னம்பிக்கை இவரில். ஏன்னா எட்டுக்கு சீக்கிரமா சேலஞ்ச் பண்ணிட்டீங்களோ? எட்டு திருக்குறள்லாம் ரொம்ப சாதாரணமா சொல்லலாமே,
அது கொஞ்சம் எனக்கு மறந்துட்டு.
மறந்து போச்சே.
அதான் சொல்லுங்க.
ஒரு ரகசியம் சொல்லட்டுமா? எனக்கும் மறந்து போச்சு.
ம் சேம் டியூ
சரி, இதுலையா எட்டு திருக்குறள்.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. எண்ணென்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் பண் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு. பல்லார் பகைகொளலின் பத்தெடுத்த தீமைத்தே நல்லார் தொடர்கை விலர். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
சொல்லியாச்சு.
மலர்மீசை ஏங்கினால் மாரடி செய்தால் நிலமீசை நீண்டு வாழ்வார்.
ஒன்று, இரண்டு, மூன்று.
வேலோடு நின்றான் இடுவென்றது போலும் கோலோடு நின்றான் இர இரவு. நாள்தோறும் நாடி முறை செய்யா மன்னவன் நாள்தோறும் நாடக் கெடும். இடிப்பாறை இல்லாத ஏமாற மன்னன் கெடுப்பார் இல்லானும் கெடும். எட்டு சொல்லிட்டேன்.
சூப்பர், ரொம்ப நல்லா சொன்னாங்க.
சொன்னதே சொல்லக்கூடாது.
அ- அதான் மாத்திட்டாங்களே, அது அது மா அகரம் எழுத மாத்திட்டாங்க.
எ எட்டுமே சொல்லிட்டேன், மாற்றிட்டேன்.
அது எடுக்கல, கணக்கில் எடுக்கல, கணக்கில் எடுக்காம தான் சொன்னாங்க. இவர் வருங்காலத்தில் வக்கீல் ஆவார் இருக்குங்க.
நாங்கள் டாக்டர்.
எல்லாரும் டாக்டர் ஆட்டா யாரும் நோயாளி ஆகுறது? ஏன்னா யாரை கேட்டாலும் டாக்டர். அந்த ஏற்கனவே வந்த அன்னை அபிராமி பள்ளியிடத்துலேருந்து வந்த ஒரு மா- மா- மாணவர் பேசினார், நான் டாக்டர் ஆகணும்னு ஆசைப்பட்டேன், ஆனால் என்னை இப்படி பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் டாக்டரா இருந்துட்டு போங்க. வாழ்த்துக்கள், மிகச் சரியா சொன்னீங்க. இரண்டு மதிப்பெண்கள் பெற்றிருக்கிறீர்கள். உங்களுக்கான அடுத்த கேள்வி, ரோபோ என்னும் சொல்லின் பொருள் என்ன? எந்திரன் அப்படி சொல்லக்கூடாது, கொண்டே விடுவேன். ரோபோ என்னும் சொல்லின் பொருள் என்ன? உங்களுக்கான குறிப்பு அடிமை, தோழன், பணியாளன். எது சரி? அடிமை, தோழன், பணியாளன்.
பணியாளர்.
மீதம் இருக்கிறது அடிமை, தோழன். ரோபோ என்னும் சொல்லின் பொருள் என்ன? புரியல.
ஆப்ஷன்
ஆப்ஷன் அடிமை, தோழன் ரெண்டு இருக்கு. அவங்க பணியாளன் சொல்லியிருக்காங்க.
தோழன்.
தோழன் என்பது தவறான பதில், பணியாளன் என்பதும் தவறான பதில்,
அடிமை.
அடிமை என்பதுதான் சரியான பதில். ரோபோ என்றால் அடிமை என்பதுதான் சரியான பதில். உங்களுக்கான அடுத்த கேள்வி, பெரியம்மை நோய் ஒரு மனிதனை எத்துணை முறை தாக்கும்? பெரியம்மை நோய் ஒரு மனிதனை எத்துணை முறை தாக்கும்? உங்களுக்கான குறிப்பு ஒன்று ஐந்து ஒன்று ஐந்து. பதில் சொன்னதுக்கு பிறகுதான் அடிக்கணும். ஒன்று ஐந்து பல முறை. இப்ப அடிங்க பெல்ல.
ஒன்று.
நீங்க
சொல்லி
ஒன்று.
ஒன்று தான். ஒன்று ஒன்று. அவங்க சரியா சொல்லியிருந்தா கூட பதில் உங்களுக்கு வராது இல்லையா? உங்களுக்கு மதிப்பெண்கள் வராது. தப்பா இருந்ததுன்னா மீத ரெண்டும் நீங்க பயன்படுத்தி இருக்கலாம் இல்ல, யோசிச்சிருக்கலாம்ல. நிகழ்ச்சியில பெரியம்மை நோய் ஒரு மனிதனை எத்துணை முறை தாக்கும் என்பதற்கான மிகச்சிறந்த பதில் என்ன என்பதை உங்க பேர் என்ன?
தேவி பாலா.
தேவி பாலா அவர்கள் சொல்லுவாங்க. சொல்லுங்க, எத்தனை முறை தாக்கும் சொல்லுங்க.
ஃபஸ்ட்டு சொன்னதா சொல்லணுமா இல்லை மாற்றி?
இல்ல நீங்க அதெல்லாம் மாத்த முடியாது இனிமே. முதலாட்டி சொன்னீங்க ஒரு முறை.
ஒன்று.
யார் சொன்னது முதல்ல? யார் சொன்னா ஒரு முறைன்னு?
அவ சொன்ன அவளுக்கு தான் போகும்.
அப்ப மதிப்பெண் யாருக்கு போகும்? வேகமா சொல்லுங்க. நல்லா தானே பேசுவீங்க நீங்க.
நாகலட்சுமிக்கு தான் வா.
நாகலட்சுமிக்கு தான் இரண்டு மதிப்பெண்கள் இல்லையா? நிகழ்ச்சியில குழந்தைங்க ரொம்ப சிறப்பா விளையாடுறதை தாண்டி அழகா பேசிட்டு இருக்காங்க. அது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. ஆஹ் நல்லா பேசுறீங்களா இல்லையா?
பேசுகிறோம்,
பேசுறீங்களா?
பேசுவோம்.
பேசிட்டு தான் இருக்கோம்.
பேசுவோம். விட்டீங்கன்னா நாலு கணக்குல பேசுவோம். நீ பத்து கேள்வி தான் கேட்குறீங்க, பேச நேரம் இல்லை அப்படிதான் அவங்க சொல்றாங்க. நல்லா தான் இருக்கு. இது மாதிரி பேசும்பொழுது என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா எனது எனது பணி எளிதா இருக்கும், வேற ஒன்றும் இல்லை. உங்களுக்கான ஐந்து குறிப்புகள். முதல் குறி ஐந்து குறிப்போட பாக்குறாரு, என்ன சொல்ல போறியோ, என்ன செஞ்சு வச்சிருக்கிறியோ.
அது அதெல்லாம் இல்லையா.
பாப்போம். முதல் குறிப்பு, இது ஒரு உயிரற்ற பொருள். இரண்டாவது குறிப்பு, இது பெண்கள் மட்டுமே பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருள். மூன்றாவது குறிப்பு, இது பல வண்ணங்களில் இருக்கும். நான்காவது குறிப்பு, புது கட்டிடங்கள் திறக்க இதை பயன்படுத்துவார்கள். ரொம்ப எளிது, இதுக்கே அடிச்சிருக்கணும். தப்பா சொல்லிட்டீங்கன்னா கேள்வியிலிருந்து வெளில போயிடுவீங்க.
ரிப்பன்.
அவ்வளவுதான், முடிஞ்சிருச்சு. யாரு தப்பா சொல்லுவா? யாரு? சிங்கம் யா? நாலாவது அடிச்ச பத்தியா? மிக சரியான பதில். உங்களுக்கான அடுத்த கேள்வி. இருவர் கதை. இருவர் கடற்கரையில் அமர்ந்து பேசிக் கொண்டார்கள். விஞ்ஞானம் வளர்ந்தால் இந்த சாதி மதம் மறைந்து விடும் என்றார்கள். விஞ்ஞானம் வளர்ந்தது, ஆனால் சாதி மதம் மாறவில்லை. அதிக படிப்பறிவு வளர்ந்தால் இந்த சாதி மதம் மறந்துவிடும் என்றார்கள். அதிக படிப்பறிவு வந்தது, ஆனாலும் இந்த சாதி மதம் மாறவில்லை. பொருளாதாரத்தில் உயர்ந்தால் இந்த சாதி மதம் மறந்துவிடும் என்றார்கள். ஆனால் இந்த சாதி மதம் மறையவில்லை. எப்பொழுது தீரும் இந்த ஆணவ படுகொலைகள்? எப்பொழுது வளரும் மனிதம்? மீண்டும் ஒரு முறை உங்களுக்காக இந்த கதை. இப்ப கதையில் சொல்லப்படுகிற செய்திகள் இருக்கு இல்லையா? பொதுவா வினாடி வினா நிகழ்ச்சியில் சொல்லப்படுகின்ற கதைகள் ஏதாவது ஒரு வகையில் இந்த சமூகத்தை தட்டி எழுப்பும் என்ற எண்ணத்தில் தான் கதைகள் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. ஏதாவது ஒரு துளி இதயத்தில் லேசாக மிக எளிதாக ஒரு ஊசி முனை அளவிற்கு இதயத்தை தொடுமேயானால் இந்த கருத்துக்கள், அதுதான் இந்த நிகழ்ச்சியில் சொல்லப்படுகிற கதைக்கு மிகப்பெரிய வெற்றிக்களமாக பார்க்கப்படுகிறது. மீண்டும் ஒரு முறை உங்களுக்காக கதை. இருவர் கடற்கரையில் அமர்ந்து பேசிக்கொண்டார்கள். விஞ்ஞானம் வளர்ந்தால் இந்த சாதி மதம் மறைந்துவிடும் என்றார்கள். விஞ்ஞானம் வளர்ந்தது, ஆனால் இந்த சாதி மதம் மறையவில்லை. அதிகம் படிப்பறிவு வளர்ந்தால் இந்த சாதி மதம் மறந்துவிடும் என்றார்கள். ஆனால் அதிகம் படிப்பறிவு வந்தது, ஆனால் சாதி மதம் மறையவில்லை. பொருளாதாரத்தில் உயர்ந்தால் இந்த சாதி மதம் மறைந்துவிடும் என்றார்கள். பொருளாதாரத்தில் உயர்ந்தார்கள், ஆனாலும் இந்த சாதி மதம் மறையவில்லை. எப்பொழுது தீரும் இந்த ஆணவ படுகொலைகள்? எப்பொழுது மலரும் மனிதநேயம்? இது கதை. நல்லா இருக்கா?
ம், சூப்பராக இருக்கு.
ம், சூப்பரா இருக்கு.
சூப்பரா இருக்கு. எவ்வளவு ரசிச்சிருக்கிறாங்க பிள்ளைங்க கதையா. சரி, முதல் ரசிகர் இவங்க ரெண்டு பேருமா இருக்கிறதுனால இங்க இருந்தே ஆரம்பிப்போம். இப்போ நீங்க சொல்லுங்க, ஒரு செய்தி சொல்லுங்க எனக்கு.
ஆ,
உங்க வீட்டுல எவ்வளவு பேர் இருக்கீங்க?
அஞ்சு பேர் இருக்கோம்.
யார் யார் இருக்கீங்க?
பாட்டி, தம்பி, நான், அப்பா, அம்மா.
ம் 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 பாட்டி தினமும் ஒரு வார்த்தை உங்கள்கிட்ட சொல்றது என்ன?
பா பார்த்து பத்திரமா போயிட்டு வா.
பார்த்து பத்திரம் போயிட்டோம். நல்லா இருக்கு. வயசானவங்க ஒரு அனுபவத்துல சொல்ற வார்த்தை இல்லையா? சரி, இப்போ நீங்க உங்க தம்பி உங்க அப்பா அம்மா எல்லாம் இருக்கிறீங்க. உங்க அப்பா கிட்ட பிடித்த குணம் என்ன?
கேட்டதெல்லாம் டக்கு டக்குன்னு வாங்கி கொடுத்தாங்க.
யாரால அப்பா அம்மா ரெண்டு பேரால யாரால வீட்டுல சண்டை வரும் முதல்ல? யார் காரணம்? சண்டை வராம இருக்காது.
ம்,
எல்லா குடும்பத்திலையும் புருஷன் பொண்டாட்டி கணவன் மனைவி சண்டை வரும்.
அதுக்கு ஃபஸ்ட்டு காரணம் என்னால் தான் இருக்கும்.
இது நான் புது கதையா இருக்கு. ஏங்க அது இல்லைங்க.
நான் ஸ்டார்ட் பண்றது தான் எங்கள் வீட்டில் கண்டினியூஸாக சண்டையாக போகும் எப்போவுமே.
எங்க இருக்கு பாத்தீங்களா? இங்க இருக்கு சுவிட்ச் பாக்ஸ். இவர் தான் ஆரம்பிச்சு விட்டு இருக்கிறாரு. என் கேள்வி என்னன்னா, இது உங்களால ஆரம்பிக்கிறதாவே இருக்கட்டும், உங்களால ஆரம்பிக்கிற சண்டையை இப்ப நீங்க ஒரு செய்தி சொல்றீங்க, அது உங்க அம்மா ஆரம்பிச்சு விட்டுருவாங்களா உங்க அப்பா ஆரம்பிச்சு விட்டுருவாரான்னு கேக்குறேன்.
ம். அப்பா.
அப்போ வீட்டுல சண்டை வர்றதுக்கு அப்பா தான் முதல் காரணம். இவர் சொல்றாரு, நீ விட மாட்ட, நீ விட மாட்ட, என்னாலதான் காரணம்னு சொன்ன நீ கேட்கல, நான் அப்பாவே சொல்லி தொலைக்கிற போட்டாரு அவரு. அப்படிதான் போகுது நிகழ்வுகள் இல்லையா?
ஆ.
சரி, இப்போ நம்ம பேசுவோம்.
ஆ சொல்லுங்க, பேசுவோம்.
பேசுவோமா? பேசுவோம், தப்பு இல்லை, பேசுவோம்.
ஆ
எந்த பள்ளிக்கூடத்துல மஞ்சள் கலர் ரிப்பன் வந்து யூனிஃபார்ம்ல இருக்கு?
மஞ்சள் கலர் ரிப்பன் வந்து
எங்க யூனிஃபார்ம் வச்சிருக்காங்க? எந்த ஸ்கூல்ல வச்சிருக்காங்க?
அன்னை தெரசா எங்கள் ஸ்கூல் தான்.
உண்மையாவா?
உண்மையாவா தான்.
இல்ல நான் பார்த்தேன், சும்மா இவர் ஏதோ ஒரு ரிப்பன் கட்டிட்டு வந்திருக்காரு பேருக்கு நினைச்சேன். யூனிஃபார்மே அதுதானா? யூனிஃபார்முக்கு அதுதான் மஞ்சள் கலர் தானா?
இல்லை இல்லை, ஆமாம். அது வந்து எங்கள் ஸ்கூலில் வந்து பத்தாவதுக்கு ஒம்பதாவதுக்கு பதினொன்றுக்கு பன்னெண்டுக்கும் தனித்தனியாக ரிப்பன்.
பிரிச்சு விட்டாங்க. நீ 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 என்ன படிக்கிறேன்னு தெரிஞ்சுக்கிற பிரச்சனை இருக்குல்ல, அது வரக்கூடாதுதான் என்ன பண்ணி விட்டாங்க, மஞ்சள் கலர் வச்சா பத்தாவது போ அப்படி பிரிச்சு விட்டுட்டாங்க.
குழப்பிக்க கூடாது. ஆமாம், வச்சு விட்டாங்க.
நல்லா தான் இருக்கு. சரி, இப்போ செய்தி சொல்லுங்க. உங்கள் ஆசிரியர் இருக்காங்கல்ல, உங்க ஆசிரியர் பெருமக்கள்ல இந்த ஆசிரியர் வந்து நல்லா பளிச்சுன்னு எப்போ பார்த்தாலும் பளிச்சுன்னு அப்படியே கிளீனாக வருவாங்க அப்படின்னா யார்?
ஆ எங்கள் இங்கிலீஷ் மிஸ் தான், ஜோதி மிஸ்.
யார் அவங்க? ஜோதி மிஸ் வணக்கம். பரவாயில்ல, இனிமே இன்னும் கூடுதலா ஜோதி மிஸ் கவனம் எடுத்துக்குவாங்க. காலையில கிளம்பும் பொழுதே இப்படி பண்ணணும், இவ சொல்லி தொலைச்சு விட்டாலே ஒரு நாள் கூட சாதாரணமா போக முடியாதுங்கிற நிலையை ஜோதி மிஸ்ஸுக்கு உருவாக்கிட்டீங்க இல்லையா?
ஆமாம்.
இப்ப கேள்வி இதுதான், இந்த கதையில் இந்த என்ற வார்த்தை எத்தனை முறை பயன்படுத்தப்பட்டிருக்கு? இந்த சாதி மதம், இந்தன்னு சொல்றோம்ல, இந்த சாதி மதம் சொன்னோம் இல்லையா, இந்த என்ற வார்த்தை எத்தனை முறை?
ஆறு முறை.
அடிக்கிறாருங்க பயங்கரமா. நீங்க
கதை திரும்பி சொல்லுவீங்களா?
கொண்டே விடுவார். பாத்தீங்களா, கதையை சொன்னா இந்த இதுன்னு எண்ணிக்கிட்டே வந்துருவாரு இவரு. ஏய்
அதுதான் ஃபேக்டே.
ம், ஐயோ, நான் அதை கவனிக்கலையே.
ஐயோ என்ன என்ன சொல், இவரு கவனிச்சது வேற, சாதி மதத்தை குறிச்சிட்டு வந்துட்டாரு இவரு.
நானும் அதான் குறிச்சிட்டு வந்தேன்.
தெரியும் எனக்கு, அதனாலதான் அதை கேட்கல. என்னன்னு கேட்டா என்ன செய்ய முடியும், அவர் சொல்லிவிட்டாரு. இவர் யோசிக்கிற என்ன சொல்ல, ஏதாவது ஒன்று சொல்லி வைங்க.
சரி, ஐந்து.
ஆமா, அதை போப்போம், நல்லா தனியா தப்பா தெரியல, பார்த்துக்குவோம் போன்னு எழுதி வச்சிருக்கிறாரு. கதை மீண்டும் உங்களுக்காக. இருவர் கடற்கரையில் அமர்ந்து பேசிக் கொண்டார்கள். விஞ்ஞானம் வளர்ந்தால் இந்த சாதி மதம் மறைந்துவிடும் என்றார். விஞ்ஞானம் வளர்ந்தது, ஆனால் சாதி மதம் மாறவில்லை.
அதிக படிப்பறிவு வளர்ந்தால் இந்த சாதி மதம் மறைந்துவிடும் என்றார். அதிக படிப்பறிவு வந்தது, ஆனால் இந்த சாதி மதம் மறையவில்லை. பொருளாதாரம் உயர்ந்தால் இந்த சாதி மதம் மறைந்துவிடும் என்றார்கள், ஆனால் இந்த சாதி மதம் மறையவில்லை. எப்பொழுது தீரும் இந்த ஆணவ படுகொலைகள்? எப்பொழுது மலரும் இந்த மனிதம்? நான் உன்னை விட்டுட்டேன். இல்ல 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 ரொம்ப சந்தோஷப்படாதீங்க, நான் வேணுக்குன்னு தான் உன்னை மறைச்சி சொன்னேன்.
அப்ப தப்பு தானே?
மறைச்சா
நீங்க எத்தனை எண்ணுனீங்க?
நான் தான் நான் நான் அதை கவனிக்கவே இல்லை அந்த சாதி மதத்தை.
இப்ப எத்தனை எண்ணுனீங்க?
நான் வந்து இப்போதைக்கு ஆறு வந்து இப்போ நீங்கள் சொல்லி ஏழு.
இப்போ நான் ஆறு என்ன நீங்க ஒன்று மறைச்சிட்டீங்க, சேர்த்தா ஏழு.
ம், இதுக்கு மார்க் போகக்கூடாது.
ஆறு என்பதுதான் சரியான பதில். நான் மறைச்சேன்னு சொன்னதான் சும்மா போய். ஆறு என்பதுதான் சரியான பதில்.
இப்படிலாம் போய் சொல்லி ஏமாற்றக்கூடாது, பச்சை புள்ள பயந்துரும்.
சரி, உங்களுக்கான அடுத்த கேள்வி. தேசிய பெண் குழந்தைகள் தினம் எப்பொழுது கொண்டாடப்படுகிறது? தேசிய பெண் குழந்தைகள் தினம் எப்பொழுது கொண்டாடப்படுகிறது? உங்களுக்கான குறிப்பு சனவரி பதினெட்டு, சனவரி இருபத்தி நாலு, சனவரி இருபத்தி ஏழு. பதினெட்டு, இருபத்தேழு, இருபத்தி நாலு. பதினெட்டு, இருபத்தி நாலு, இருபத்தேழு.
தேசிய பெண்
பெண்கள் குழந்தைகள் தினம் தேசிய, உலக அளவில் வேற தேதி இருக்கு அதுக்கு. நான் சொல்ல இந்திய திருநாட்டில் தேசிய பெண்கள் பெண் பெண் குழந்தைகள் தினம் எப்பொழுது கொண்டாடப்படுகிறது? சனவரி பதினெட்டு, சனவரி இருபத்தி நாலு, சனவரி இருபத்தி ஏழு. பதினெட்டு, இருபத்தி நாலு, இருபத்தி ஏழு எது சரி? சீக்கிரம்.
ஜனவரி இருபத்தி நாலு.
ஜனவரி இரு பதினெட்டு.
ஜனவரி இருபத்தி ஏழு சொல்லான்னு பார்த்தாரு, என்னமோ யோசிச்சாரு.
ஆக்சுவலி இருபத்தி நாலு தான் சார், இருபத்தி நாலு தான் சரி.
அதுதான் சரியான பதில். நீங்க அதுதான் சொல்லியிருக்கணும். பெல்லடிக்க வந்தாருங்க, இவர் கையை இங்க அடிக்கிறாரு, அது அவரு டப்புன்னு அடிச்சு விட்டாரு.
நான் அடிச்சிட்டேனே.
இது இப்படி வச்சு அடிக்கிறது கிடையாது, இப்படி அடிக்கணும், அப்பதான் கையில போகும் இல்லையா? ஆமா, இருபத்தி நாலு தேவையில்லாமல் இரண்டு மதிப்பெண்கள் விட்டுட்டீங்க.
சரிதான் அது.
சபா சரியான போட்டின்னு சொல்றோம்ல, என்னடா இது?
என்னடா இது?
இப்ப பாத்தீங்கன்னா இரண்டு அன்னை தெரசா பெண்கள் மேல்நிலை பள்ளியும் வடமரைக்காடு காமராசரா காமராசர் பள்ளியும் எட்டு எட்டு மதிப்பெண்கள் பெற்றிருக்கிறார்கள். இரண்டாவது சுற்றுக்கு யார் செல்ல போகிறார்கள் என்பதை நிர்ணயிக்கும் இறுதி கேள்வி. ஒரு இலக்கண குறிப்பு போயிடலாம்.
ம்.
ஏன் சார்?
எளிதா இருக்கும், அதுதான் ரொம்ப எளிதானதா இருக்கும்.
சரி சரி சரி.
இலக்கண குறிப்பு, இறுதி கேள்வி இலக்கண குறிப்பு. கார்கூந்தல் இலக்கண குறிப்பு வரைக. கார்கூந்தல் இலக்கண குறிப்பு வரைக. உங்களுக்கான குறிப்பு தெரிஞ்சவங்க டக்குன்னு பெல் அடிச்சிருங்க. பண்புத்தொகை, உருவாகம், உவமைத்தொகை.
உருவகம்.
மீதம் இருக்கிறது பண்புத்தொகை, உவமைத்தொகை.
உவமை தொகையா?
உவமைத்தொகையா?
அவங்க யாரோ சொல்லிட்டாங்க.
யார் சொன்னது? யார் சொன்னது? உங்களுக்கான இறுதி கேள்வி. அடுத்த சுற்றுக்கு எவர் நுழைய போகிறார் என்பதை நிர்ணயிக்கும் கேள்வி. முதல்ல ஒரு கேள்வி கேட்டிருந்தோம். அந்த கேள்விக்காக எதிரே இருக்கிற பார்வையாளர்களிடமிருந்து ஒரு பதில் வந்ததால் அதை ஏற்றுக்கொள்ளப்படாமல் அடுத்த கேள்வி கேட்கப்படுகிறது. உங்களுக்கான இறுதி கேள்வி.
இந்தியாவின் மிக உயரிய இராணுவ விருது இவற்றுள் எது? இந்தியாவில் மிக உயரிய இராணுவ விருது இவற்றுள் எது? உங்களுக்கான குறிப்பு பரம்வீர் சக்ரா, அசோக சக்ரா, மகாவீர் சக்ரா. இந்தியாவின் மிக உயரிய இராணுவ விருது இவற்றுள் எது? பரம்வீர் சக்ரா, அசோக சக்ரா, மகாவீர் சக்ரா. பரம்வீர் சக்ரா, அசோக சக்ரா, மகாவீர் சக்ரா.
அசோக சக்கரா.
அசோக சக்ரா. மீதம் இருக்கிறது பரம்வீர் சக்ரா, மகாவீர் சக்ரா.
மகாவீர் சக்ரா.
மகாவீர் சக்ரா, பரம்வீர் சக்ரா. நீங்கள் சொன்ன இரண்டும் தவறான பதில். பரம்வீர் சக்ரா என்பதுதான் சரியான பதில். அடுத்த கேள்வி போகிறது. இறுதி அடுத்த சுற்றுக்கு எவர் போக போகிறீர்கள் என்பதை நிர்ணயிக்கின்ற ஒரு கேள்வி. உலக அழகி பட்டம் வென்ற முதல் இந்திய பெண் யார்? உலக அழகி
நாங்களா?
இங்க பாருங்க, அவர் சொன்னார் பாருங்க ஒரு பதில, தன்னம்பிக்கைங்க அது. அவர் சொன்ன அழகா சொன்னாரு. உலக அழகி பட்டம் வென்றவர் நான் தான், நான் தான், எனக்குன்னு அழகு இல்லையா? நல்லா இருந்தது பாருங்க. யாரோ ஒருத்தர் பேரு கண்ணகியா, கண்ணகி உங்க யார்? கண்ணகி என்ற கற்புக்கரசி யார்? கண்ணகி எங்க மனைவி, என் மனைவி, என் அக்கா, என் அம்மா, என் தங்கச்சி, அப்படித்தானே சொல்லணும். அது சொன்ன பாருங்க, நான் தான் என் உலக அழகி, உலக அழகி நான் தான்.
நான் தான் அந்த பாட்டு.
தெரிஞ்சிருக்க அந்த பாட்டு இருக்கு. சரி, கேள்விதான். உலக அழகி பட்டம் வென்ற முதல் இந்திய பெண் யார்? உங்களுக்கான குறிப்பு ஐஸ்வர்யா ராய், பிரியங்கா சோப்ரா, ரித்திகா ஃபாரியா.
ஐஸ்வர்யா ராய்.
பெல் அடிப்பதற்கு குறிப்புகள் கொடுப்பதற்கு முன்பு நீங்கள் மணியை ஒலிக்க செய்து விட்டீர்கள். அது தவறு, ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. அடுத்த கேள்விக்கு போகிறது. ஆனா ஒரு விஷயம் தெரியுமா, தப்பிச்சிங்க நீங்க, தப்பிச்சிங்க
தப்பு.
தவறானது
தப்பிச்சிங்க தப்பா பதில் அடிச்சு தப்பா சொல்லி தப்பிச்சிட்டீங்க.
படம்.
அது கிடையாது.
நல்ல வேலை, நல்ல வேலை.
ஆமா, உங்களுக்கான அடுத்த கேள்வி பார்ப்போம், இது எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இறுதி, அதாவது அடுத்த சுற்றுக்கு போறதுக்கு எத்தனை கேள்விகள் சொல்ல வேண்டியிருக்கு பாருங்க. உங்களுக்கான அடுத்த கேள்வி இப்படிதான் இருக்கணும், போட்டி இப்படிதான் இருக்கணும். அதிக மதிப்பெண் ஒருவர், குறைந்த மதிப்பெண் ஒருத்தர்னா அது நல்லா இருக்காது. டஃப் கொடுக்குறாங்களா இல்லையா ரெண்டு பேரும்? உங்களுக்கான அடுத்த கேள்வி, உலக போதை மருந்து எதிர்ப்பு நாள் எது? உலக போதை மருந்து எதிர்ப்பு நாள் இவற்றுள் எது? உங்களுக்கான குறிப்பு ஜூன் பதினஞ்சு, ஜூன் இருபத்தாறு, ஜூன் இருபத்தொன்பது. பதினஞ்சு, இருபத்தாறு, இருபத்தொன்பது. பதினஞ்சு, இருபத்தாறு, இருபத்தொன்பது.
ஆப்ஷன்.
ஆப்ஷன். உலக போதை மருந்து எதிர்ப்பு நாள் எது? பதினஞ்சு, இருபத்தாறு, இருபத்தொன்பது. அவர் பதில சொல்லட்டும். பதினஞ்சு, இருபத்தாறு, இருபத்தொன்பது.
பதினஞ்சு.
அது ஆ அது ஆக்சுவலாக என்னன்னு கேட்டீங்கன்னா பதினஞ்சு எடுத்துக்கிட்டோமா. என்னன்னு கேட்டீங்கன்னா அடுத்த சுற்றுக்கு போக போகிற நிர்ணயிக்கின்ற ஒரு கேள்வி. அப்போ என்ன ஆகுன்னு கேட்டால் அந்த தடுமாற்றம் இருக்க தான் செய்யுது. முதல்ல எனக்கு அந்த ஆப்ஷன் வேணுங்கிறதுக்காக மணியை ஒலிக்க செஞ்சிட்டாரு, அது வரைக்கும் சரிதான். ஆனால் என்னன்னா அந்த மூன்று குறிப்புகளை அவர் தேர்ந்தெடுக்கிறாரு. சொல்லாமா இதை சொல்லாமா அதை சொல்லாமா இதை சொல்லாமா அதை சொல்லாமாங்கிற ஒரு தயக்கம் இருந்ததுல்ல, அது நல்லா இருந்தது.
இரு இருபத்தி ஆறு.
மீதம் இருக்கிறது இருபத்தாறு இருபத்தொன்பது இருபத்தி ஆறு நீங்க, பதினஞ்சு நீங்க. இப்போ இரண்டாவது சுற்றுக்கு யார் செல்ல போகிறார்கள் என்பதை நிர்ணயம் ஆயிட்டுச்சு. இந்த கேள்விக்கு மிகச்சரியா ஒருத்தர் பதில் சொல்லியிருக்காங்க. யாரு இரண்டாவது சுற்றுக்கு போக போறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாழ்த்துக்கள் கை கொடுங்க. வாழ்த்துக்களே, ரொம்ப வருத்த வருத்தப்படாதீங்க. வாழ்த்துக்கள் கை கொடுங்க.
ரெண்டு பேரும்.
இல்லை ரெண்டு பேரும் ரியாக்ஷன் காட்டுறாங்க, எது சரி எது தப்புன்னு அவங்களுக்கே புரியல. இப்ப தெரியும் பாருங்க எது சரின்னு. வாழ்த்து சொல்லுங்க. என்னங்க என்ன எனக்கு நல்லா கொடுத்தீங்க, அவருக்கு நல்லா கொடுங்கங்க.
வாழ்த்துக்கள்.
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 வாழ்த்துக்கள். ரெண்டு பேரும் தோழி தானே, யார் எப்படி இருந்தானே இல்லையா? இருபத்தி சூன் இருபத்தாறு என்பதுதான் மிக சரியான பதில். ஒரு பெரிய விஷயமே இல்லை. ஒரு ஒரு கேள்வியில் ஒருத்தர் அடுத்த சுற்றுக்கு போறாங்க. ஒரே ஒரு கேள்வியில் அடுத்த சுற்று போறாங்க. இது வந்து வெற்றி வாய்ப்பை இழந்தாரானா கண்டிப்பா வெற்றி வாய்ப்பை இழக்கல. இது மாதிரி பிர பிரகாசமா அழகா பேசக்கூடிய குழந்தைகள் இருக்காங்கல்ல, அவங்க தான் ரொம்ப மகிழ்ச்சி தருகின்ற குழந்தைங்களா இருப்பாங்க. ரொம்ப ரெண்டு பேரும் பேசுனது ரொம்ப ஐயா சாமி மாதிரி நல்லா பார்த்து கேள்வி கேளுங்க அப்படின்னு அவங்க சொன்னதெல்லாம் ரொம்ப நல்லா இருந்தது எனக்கு. ரொம்ப அழகா பேசினாங்க, ரொம்ப மகிழ்ச்சியா விளையாண்டாங்க ரெண்டு பேரும். இப்போ இந்த நிகழ்ச்சி சுவாரஸ்யமா இருக்கணும்னா இது போன்றுதான் மாணவ மாணவிகள் உரை கலந்துரையாடணும். ஒரு கேள்வியில வெற்றி வாய்ப்பு எடுக்கிறதுலாம் ஒரு பெரிய செய்தியே இல்லை. ரெண்டு பேருக்கும் வாழ்த்துக்கள் சொல்லி மீண்டும் இது போன்ற ஒரு அழகான நிகழ்வு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் கலங்கரை தமிழன் தோமா பாக்கியா. வாழ்க தமிழ்.
வாழ்க தமிழ்.
வெல்க தமிழ்.
இல்லைங்க ஐயா, என் கூட சேர்ந்து சொல்லுங்க ஐயா. வாழ்க தமிழ்.
வாழ்க தமிழ்.
வாழ்க தமிழ்.
தமிழ் மொழியை
தமிழ் மொழியை
தமிழ் மொழியை எவராலும்
எவராலும் வென்றுவிட முடியாது.
எவராலும் வென்றுவிட முடியாது.
வென்றுவிட முடியாது.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி.